வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, நாம் பயன்படுத்தக்கூடிய தங்க நகைகளுக்கு எப்படி வங்கியின் மூலமாக தங்க நகைக்கடன் வழங்கப்படுகிறதோ அதே போல் இனி வரும் காலங்களில் வெள்ளி நகைகளுக்கும் வங்கியின் மூலமாக கடன் வழங்கப்படும் என்ற ஒரு புதிய திட்டத்தை மத்திய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அமெரிக்கா டாலருக்கு நிகராக இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பும் பங்கு சந்தைகளுடைய முதலீடுகளும் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே வருகிறது. இதன் காரணமாக தங்கத்தின் மீதான முதலீடு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 40% அதிகரித்திருக்கிறது. தங்கத்திற்கு இணையாக வெள்ளியுடைய விலையும் சற்று உயர்ந்து கொண்டே வருகிறது. இதனால் நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி தங்க நகைகளுக்கு வங்கியின் மூலமாக கடன் வழங்கப்படுகிறதோ அதே போல் வெள்ளி நகைகளுக்கும் இனிமேல், அதாவது அடுத்த ஆண்டு முதல் வங்கியின் மூலமாக கடன் வழங்கக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை தற்போது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது உங்களுடைய தங்க நகைகளுக்கு எப்படி வங்கியின் மூலமாக கடன் பெறக்கூடிய வசதிகள் இருக்கோ அதே போல் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளி பொருள்களுக்கும் இனிமேல் வங்கியின் மூலமாக கடன் பெறக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் அதை அறிமுகப்படுத்தப்படும் என்று ஒரு புதிய அறிவிப்பு தற்போது நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த தங்க நகைகளுக்கு வழங்கக்கூடிய கடனை போலவே இனி வரும் காலங்களில் வெள்ளி பொருள்களுக்கும் வங்கியின் மூலமாக கடன் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வெள்ளியுடைய பொருள் வெள்ளி நகையாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கு வங்கியின் மூலமாக கடன் பெற முடியும். அதே மாதிரி வெள்ளி நாணயமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதற்கும் வங்கியில் கடன் பெற முடியும். ஆனால் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வெள்ளியுடைய பொருள் பார்க்கட்டிகளாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதற்கு வங்கியில் கடன் பெற முடியாது. அதே போல் EDF போன்ற முதலீடுகளாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கும் வங்கியில் கடன் பெற முடியாது. இந்த வெள்ளியை பொறுத்தவரை ஆபரண வெள்ளியாக இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நபர் 10 கிலோ வரையும் வங்கியில் கடன் பெற முடியும். அதே மாதிரி வெள்ளி நாணயமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சமாக ஒரு நபருக்கு 500 கிராம் வரையும் வங்கியில் கடன் பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே தங்கமாக இருந்துச்சு அப்படின்னா ஆபரண தங்கத்தை பொறுத்தவரை ஒரு நபருக்கு அதிகபட்சமாக 1 கிலோ வரையும் வங்கியின் மூலமாக கடன் பெற முடியும். அதே நாணயமாக இருந்துச்சு அப்படின்னா 50 கிராம் வரையும் நீங்கள் வங்கியில் கடன் பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் வித்தியாசம். அதாவது வெள்ளிக்கும் தங்கத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி நகையாக இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சம் ஒரு நபருக்கு வந்து 10 கிலோ வரையும் நீங்கள் வந்து வங்கியில் வந்து கடன் பெற முடியும். அதே நாணயமாக இருந்துச்சு அப்படின்னா 500 கிராம் வரையும் நீங்கள் வந்து வங்கியில் வந்து கடன் பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. தங்க நகையாக இருந்தாலும் சரி, வெள்ளி நகையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடனுடைய தேவை வந்து 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுடைய மொத்த நகையுடைய மதிப்பில் 85% வரை உங்களுக்கு கடன் வழங்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே உங்களுடைய கடன் தேவை வந்து 5 லட்சத்துக்கு உள்ள உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய மொத்த நகையுடைய மதிப்பில் 80% வரை உங்களுக்கு கடன் வழங்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 5 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு கடன் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நகையுடைய மொத்த மதிப்பில் 75% வரை உங்களுக்கு கடன் வழங்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடன் தேவை வந்து குறைவாக இருக்குது அப்படின்னா அதிகபட்சம் உங்களுக்கு 85% வரை உங்களுக்கு கடன் வழங்கப்படும். அதே உங்களுடைய கடன் தேவை வந்து 5 லட்சத்துக்கு மேலே தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய நகையுடைய மொத்த மதிப்பு, அதாவது வெள்ளி நகையாக இருந்தாலும் சரி அல்லது தங்க நகையாக இருந்தாலும் சரி, அதனுடைய மொத்த மதிப்பில் 75% வரை உங்களுக்கு வங்கியின் மூலமாக கடன் வழங்கப்படும். இந்த தங்க நகையை பொறுத்தவரை தற்போது எல்லா வங்கியிலும் கடன் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வெள்ளியை பொறுத்தவரை வருகின்ற 2026 ஏப்ரல் மாதம் முதல் வெள்ளி நகைகளுக்கு இந்த வங்கியின் மூலமாக கடன் வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து நமது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தற்போது சொல்லியிருக்காங்க. அதன்படி இந்த வெள்ளியுடைய முதலீடும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது.